நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள இளவழகனையா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். கரூர் தமிழ்நாட்டில் பெயர் சொல்லக்கூடிய அளவில் வளர்ந்திருக்கும் ஒரு முக்கிய நகரம். திருப்பூர் போல ஆடைகள் உற்பத்தி, துணி நூல் உற்பத்தி, அப்புறம் பேருந்து பஸ் பாடி கட்டும் தொழில் இங்கே ரொம்ப அதிகம். கரூர் என்ற பெயர் இப்போ வந்தது தான். கருவூர் என்பது தான் பழைய பெயர். இப்பெயர் மருவி கரூர் என்றாயிடுச்சு. கரூரில் பசுபதீஸ்வரர் கோயில் இருக்குது. சோழர் காலத்தில் கட்டப்பட்ட மிக பழமையான கோயில். ஆனிலையப்பர் என்று அழைக்கப்படும் பசுபதீஸ்வரர் கோயிலில் சோழர் கால கட்டிடக்கலையையும் பல்லவர் கால சிற்பக்கலையையும் பார்க்கலாம். தெய்வச் சைவ செந்தமிழ் மூர்த்திகளான திருஞான சம்பந்தர், அப்பர், சுந்தரர், மாணிக்கவாசகர் ஆகிய நால்வர் பெருமக்களால் பாடல் பெற்ற சிவத்தலங்கள் மொத்தம் 274. அதில் கொங்கு நாட்டில் மட்டும் 7 தலங்கள் இருக்காம். இந்த 7ல கரூர் பசுபதீஸ்வரர் கோயில் முதலாவது. மற்றவை வெஞ்சமாங்கூடலூர், அவினாசி, திருச்செங்கோடு, பவானி, திருபாண்டி கொடுமுடி, திருமுருகன் பூண்டி. இளவழகனையா, நமது நாடு அல்லது நமது மாநிலத்தின் சிறப்பே பழமையான திருக்கோயில்கள், அப்புறம் அடிக்கிற கடுமையான வெயில், அங்கங்க அந்த காலத்து அரசர்கள் வெட்டி வைத்த குளங்கள், ஏரிகள் தான். கூடவே நமது இளைஞர் படையையும் சேர்த்துக்குவோம். இவற்றையெல்லாம் நல்ல முறையில் பராமரிச்சோம்னாலே நமக்கு நிறைய நன்மைகள் வந்து சேரும். செய்ய மாட்டோம்னு கங்கணம் கட்டிட்டுல இருக்கிறோம். எவ்வளவுதான் தாங்கும் இந்த நாடு? ஒன்றும் புரியல நமக்கு. அப்புறம் கடுதாசியில் பழமைன்னு எழுதின உடனே சில பழமொழிகள் பெரியவங்க சொன்னது நினைவுக்கு வருது. வெள்ளமே கொண்டாலும் பள்ளம் பயிராயிடும். அதாவது சில வயக்காடுலாம் பார்த்தோம்னா பள்ளக்காலாக இருக்கும், மழை பெஞ்சா தண்ணி நிற்கும். அந்த மாதிரி வயல்களில் தண்ணி தேங்கி இருந்தாலும் பயிர் வளர்ந்து வந்துடுங்கிறத வலியுறுத்துறதுக்காக சொல்லப்பட்ட பொன்மொழி இது. இது போன்ற பள்ளக்கால்களில் நீண்டகால ரகங்கள் சாவித்திரி 1009, அப்புறம் ADT 50, இது போன்ற ரகங்களை சாகுபடி செய்யணும், நெல் ரகங்கள். அடுத்தபடியா இளவழகனையா, ஐப்பசி காஞ்சி பிறக்கணும், கார்த்திகை பேஞ்சி பிறக்கணும். பிறந்தா அந்த பருவத்தில் நல்ல மழை கிடைக்கும்னு சொல்கிறாங்க.
இவ்வருடம் ஐப்பசி மாதம் முதல் தேதி எப்படி இருந்தது? சில இடங்கள்ல மழையும் பெய்யுது. பாதி கிணறு தாண்டி இருக்கிறோம். கார்த்திகை என்ன பண்ண போகுதுன்னு பார்ப்போம்.
கார்த்திகை கார்கோடை அப்படின்னு ஒரு சொலவடை உண்டு. கிராமத்தில் பேசிப்பாங்க பெரியவங்க.
ஆனால் எப்படி இருந்தாலும் இந்த வருஷம் மழை இருக்கும்னு கணிக்கிறாங்க. வடிகால் வாய்க்கால்களை சரி பண்ணி எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. பெரியவங்க சொன்னா பெருமாள் சொன்ன மாதிரி. இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.